அனைவருக்கும் வணக்கம். ஒரு கட்சியோட தலைவர் மக்களை ஏமாத்துறதை பார்த்திருக்கேன். ஆனா ஒரு கட்சி தலைவரை தொண்டர்கள்லாம் சேர்ந்து ஏமாத்துறதை இப்பதான் முதல் தடவை பார்க்கிறேன். ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற சிறப்பான ரியாலிட்டி ஷோ ஒன்று தமிழ்நாடு முழுக்க ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அதுல வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோடும் ரொம்ப சுவாரஸ்யமா நகைச்சுவையா இருக்கு. சில எபிசோடுகள் எரிச்சலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. நம்ம பார்வையாளர்களுக்காக சிறப்பான தரமான எபிசோடெல்லாம் தொகுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்த்து சிரிக்கலாம் வாங்க.
அம்மா ப்ளீஸ்மா, கட்சியில உறுப்பினர் சேர்ந்துக்கோங்கம்மா.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுகவுக்கு உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம் தான் இப்ப தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. தொகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் வரைக்கும் எல்லாருமே களத்துல இறங்கி ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இவங்க எல்லாருமே சேர்ந்து இது வரைக்கும் எத்தனை பேர் கட்சியில இணைச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஜூலை 1ஆம் தேதி தொடங்கின இந்த திட்டத்துல இது வரைக்கும் 77 லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்களா. இது ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதுல வெறும் 12 நாள்ல 77 லட்சம் உறுப்பினர்களை திமுக சேர்த்துட்டாங்க. சரி, உண்மை என்னன்னு கொஞ்சம் தோண்டி பார்க்கும்போது சொல்றாங்க, 49 லட்சம் பேர் புதிய உறுப்பினர்களா, ஏற்கனவே இருந்தவங்க 28 லட்சம் பேரை மறுபடியும் புதுப்பிச்சு கட்சியில் இணைச்சிருக்காங்களாம். சரிங்க, அப்படியே பார்த்தாலும் 49 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 50 லட்சம் பேரை 12 நாள்ல சேர்த்துட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய சாதனை, இது கின்னஸ் ரெக்கார்டு இல்லையா அப்படின்னு எனக்கும் முதல்ல ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற டைட்டில் வந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது தான் ஓ இதான் கதையா அப்படின்னு தெரிய வருது. உங்ககிட்ட காட்டுறதுக்கு நிறைய வீடியோக்கள் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒரு வீடியோவா வருவோம். முதல்ல இளம் பெண்கள் எப்படி ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்துல திமுக சேர்ந்தாங்கன்றதை பாருங்க.
நேற்று நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஹேஷ்டேக்ல வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு இதை பத்தி சுத்தமா எந்த ஐடியாவும் இல்லை.
எனக்கு இதை பத்தி சுத்தமா எந்த ஐடியாவும் இல்லை. நேற்று அவங்க எதர்ச்சியா வந்து மொபைல்ல பார்க்கும்போது ஓரணியில் தமிழ்நாடு வந்துச்சாமா, இதை பத்தி எந்த ஐடியாவும் இல்லையாமா. சரி, இவங்களுக்கு மட்டும்தான் எந்த ஐடியாவும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கும் எந்த ஐடியாவும் இல்லாம இருந்திருக்கு.
நான் நேற்று ஒரு சில வீடியோஸ் பார்த்தேன். ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஏதோ வந்துச்சு. ஆனால் எனக்கு அதை பற்றி ஃபுல்லாக ஐடியா எதுவும் கிடையாது.
பாத்தீங்களா, அவங்களுக்கும் தெரியல இவங்களுக்கும் தெரியல. அடுத்து இவங்க சொல்றதை கேளுங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு டீம் வந்தாங்க. அவங்களும் ஓரணியில் தமிழ்நாடுனா என்னன்னு சொல்லி கேட்டாங்க. நானும் தெரியாதுன்னு சொல்லி சொன்னேன். அவங்க தான்
ஓரணியில் தமிழ்நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க, இவங்களும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க சொல்றதை கேட்போமா?
அதே மாதிரி இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ஒரு டீம் வந்திருந்தாங்க. அவங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. இல்ல எனக்கு தெரியாதுன்னு சொன்னப்பதான் அவங்க
எப்படி அங்கேயும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க, இங்கேயும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயும் வீடியோல தான் பார்த்துருக்காங்க, இங்கேயும் வீடியோல தான் பார்த்துருக்காங்க. அடுத்து
பாஸ்ட்ல நம்ம முன்னோர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்றா நின்று போராடி
பாஸ்ட் லைஃப்ல நமக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து
நம்ம தமிழர்கள் காட்டு மிராண்டிகள்னு பார்லிமெண்ட்லேயே ஒரு மினிஸ்டர் சொல்றாரு.
எல்லாருமே காட்டு மிராண்டின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல ஒரு மினிஸ்டர் சொல்றார்.
இதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒன்றா நிற்கணும்.
இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒன்னா நிக்கணும்.
இவர்கள் பாடிய துதியை கவனித்தீரா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படியே இருக்க போறோம்? பாஸ்ட நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு பிரச்சனைனா ஒன்னா சேர்ந்து சால்வ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒன்னா சேருங்க, வாங்க, ஓரணியில் வாங்க, திமுகவுக்கு வாங்க அப்படின்னு பேசுறாங்க. எனக்கு இந்த ரெண்டு வீடியோவும் அடுத்தடுத்து வருதுங்க. இந்த வீடியோ எக்ஸ்ல பாக்குறேன், அப்படியே இன்ஸ்டா போனா இன்னொரு வீடியோ வருது. என்னடா இது, பேசுற வார்த்தை ஒன்னா இருக்கு, பேசுற டோன் ஒன்னா இருக்கு, கண்டென்ட்டும் ஒன்னா இருக்கே. அப்புறம் தான் தெரியுது எழுதி கொடுத்து பேச வச்சிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசருக்கு காசு கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேலையை அதை பார்த்துட்டு இருக்காங்க. இதை ஏதோ அவங்களாவே வந்து அதை வீடியோவை பார்த்த மாதிரியும், இதை நம்ம டக்குன்னு பார்க்கும்போது நம்ம மைண்ட் எங்க போச்சுன்னா, அன்னைக்கு ஒரு நாள் நான் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஹோட்டல் பார்த்தேங்க, அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மால் பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே டோனு அந்த ஸ்கிரிப்டை காப்பி பண்ணி அதை பல காப்பியா போட்டு பல பேர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுல ரெண்டு தான் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். இது மாதிரி உங்க கண்களுக்கும் பல கிளிப்புகள் படும், பார்த்து தெரிஞ்சு சூதானமா நடந்துக்கங்க மக்களே. இவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா இயல்பான இளம் பெண்கள் கிடையாது. திமுக காரங்க ஸ்கிரிப்டா எழுதி கொடுக்கறத பார்த்து படிச்சு வீடியோவா போடுறவங்க. சரி, இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனை கவர் பண்றதுக்கு இது மாதிரி இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசருக்குலாம் காசு கொடுத்து ப்ரொமோஷன் பண்றாங்கன்னு வச்சுப்போம். நேரடியா வீட்டுக்கே வந்து போன சம்பவம் வந்து ஹைலைட்டு. அடுத்து நம்ம பார்க்க போற நபர் காஞ்சிபுரம் தொகுதியினுடைய எம்எல்ஏ எழிலரசன் அவர்கள் நேரடியா வீட்டுக்கே போயிட்டு எப்படி ஓர் அணியில் மக்கள் இணைக்கிறாருன்னு பாருங்க.
உறுப்பினர் சேர்க்கன்றது வேற. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமைய
உறுப்பினர் சேர்க்கைன்றது வேற, உறுப்பினர் சேர்க்கை இல்ல அப்படிங்கிறாரு. உள்ள போனதே உறுப்பினர் சேர்க்கறதுக்கு தான். ஆனா போகும்போது எங்க திமுக சேருங்கன்னு சொன்னா பயந்துருவாங்களோ பதறிடுவாங்களோன்னு சொல்லி உறுப்பினர் சேர்க்கை இது இல்லைங்க அப்படின்னு பிளாட்டா சொல்லிட்டாங்க. அப்புறம் கேட்கிற கேள்வி பாருங்க,
இந்த கட்சியிலேயே இணைங்க, இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு கொண்டு வாங்கன்னு இருக்காரு. எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறீங்களா?
யார் தான் நினைக்க மாட்டா? மண் மொழி உரிமையெல்லாம் பாதுகாக்கணும் எங்களுக்கும் தெரியும். நீங்க வந்து காரணத்தை சொல்லுங்க சார்.
ஆமா. ஆம் சொல்லணும். இல்ல ஆமாவா இல்லையா?
ஆமாவா இல்லையா? ஆம்னு சொன்னீங்கன்னா நீங்களும் திமுக உறுப்பினர் நாங்க பாட்டுக்கு எழுதிட்டு போயிருவோம்.
அவ்வளவுதான். ஆம்னு கூட நம்ம நிறுத்த வேண்டாம். ஆமாமா இல்லையா அவ்வளவுதான் சொல்லுங்க. இந்த மகளிருக்கு வந்து உரிமை தொகை தர இடங்கள் இருக்கு. சில பேருக்கு இருக்கும், சில பேர் நீங்க வேலையில இருக்கீங்கன்னா இருக்காது.
அவரே சொல்லிட்டாரு.
மகளிர் உரிமை தொகை அவ்வளோ 1,14,00,000 பேர் கிடைக்குது. அந்த மாதிரி திட்டங்களை தலைவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிறைய திட்டங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் தொடரணுமா வேணாமா? தொடரணும்.
அதாவது நாங்க மாசம் 1000 ரூபாய் தரோம், அது உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க திமுக சேரணும் அப்படிங்கிற மாதிரி போய் பேசிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு மொத்தமா எல்லாரும் ஒன்று சேருங்கன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. நம்ம உரிமை பாதுகாக்கிறதுக்கு, திட்டங்களை தொடர்ந்து வழங்குறதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அதுக்கு ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒன்று உருவாக்கியிருக்காரு.
எப்பா தமிழ்நாடு முழுக்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறது, குடும்பங்களை இணைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கட்சியில சேர்றீங்களா இல்லையா, திமுகவுல உறுப்பினரா சேர்றீங்களா இல்லையா, இதைத்தானே நீங்க கேட்கணும். நீங்க விளம்பரப்படுத்துறது திமுகவில் உறுப்பினராக இத்தனை பேர் சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. உறுப்பினர்னா என்ன? கட்சியினர்னு அர்த்தம். கட்சியில அவர் ஒரு தொண்டர், மெம்பர் அப்படின்னு அர்த்தம். சேர்றீங்களா திமுகவில் உறுப்பினராக சேர்றீங்களா? ஒரு வரி கேள்வி. இதை போயிட்டு நேரடியாக கேட்கறதுக்கு முடியாம நாங்க மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், உங்களுக்கு அது வேணுமா, அடுத்த தடவையும் வேணுமா, இப்படி இப்படின்னு எப்படி இல்லாம வந்து ஓரணியில் சேர்றீங்களா, ஒரே மாதிரி ஒன்னா இருப்பீங்களா, எதெல்லாமோ கேட்டு கடைசியில ஆமா ஆமான்னு டிக்கு வாங்கிட்டு சேர்ந்துட்டாங்க கட்சியில சொல்லிட்டு போறாங்க. என்னங்க கூத்து இதெல்லாம்? இவங்க இது மாதிரி பொதுமக்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு திமுக சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணா கூட பரவாயில்லைங்க. அதிமுக காரங்க வீட்டுக்கு போயிட்டு கையில ஒரு ஸ்டிக்கரை கொடுத்துட்டு இவங்களும் திமுக இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. இந்த போட்டோ பாருங்க, கையில வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த போஸ்டர் கொடுக்குறாங்க. பின்னாடி வந்து அங்க பார்த்தா எடப்பாடி ஜெயலலிதாவோட போட்டோ எல்லாம் இருக்கு. என்னங்க இது? அதிமுக காரங்களே இப்ப திமுக சேர்ந்துட்டாங்களா? நீங்க இந்த சொல்ற இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டத்துல. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற வீடியோ தான் எனக்கு ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்தின வீடியோ. இது வரைக்கும் நம்ம பார்த்து நகைச்சுவையா நம்ம பேசிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோல நடந்துகிட்ட விதம், பேசின வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளவு கோபம். அது நீங்களே பாருங்க.
இல்லை, உனக்கு அந்த 1000 ரூபாய் வருதா? ஆ, மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்துருதா?
1000 ரூபா வருதா? மாசம் மாசம் 1000 ரூபாய் வருதுங்களா? அவ்வளவுதான், ஆமாங்க அப்படின்னு சொன்ன உடனே
சரி, ரைட். அந்த கார்டை கட்டுப்பா.
டக்குன்னு கையில் இருந்த ஸ்டிக்கரை கிழிச்சு அவங்க வீடு சொத்துல ஒட்டியாச்சு. சரிங்க, நீங்க 1000 ரூபாய் வாங்கிட்டீங்கல்ல, நீங்க திமுக சேர்ந்துட்டீங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
ஃபோனில் ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க.
போன்ல ஓடிபி வேற. அதாவது தெரியாதவங்க கிட்ட இந்த மாதிரி ஓடிபி சொல்லக்கூடாதுங்கிற ஒரு ரூல்ஸே இருக்குல்லங்க. ஓடிபி கேட்கிற வந்து பேங்க்ல இருந்து காசு திருடிட்டு போனா என்ன பண்றது? அப்போ ஓடிபி அப்படிங்கிறது அது ஒரு பர்சனலா அந்த ஓனர் மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். என் போனுக்கு ஓடிபி தான் நான் மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும், அது உங்ககிட்ட சொல்லக்கூடாது. அது கூட அந்த பாமர மக்களை ஏமாத்தி ஓடிபி வந்துச்சுன்னா அந்த ஓடிபி சொல்லுங்க. ஏன் கேட்குறாங்க? ஒருவேளை ஓடிபி அவங்க சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இனிமேல் இந்த 1000 வராதுமா அப்படின்னு மிரட்டி பயங்காட்டி அந்த ஓடிபி வாங்கி கட்சியில் சேர்த்துட்டு போயிடுறது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஒரு வார்த்தை திமுக நீங்க சேர்றீங்களா, சேர்றீங்கன்னா அந்த ஓடிபி என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னா, நான் கட்சியிலலாம் சேரலைங்க, என்னை ஆள விடுங்கன்னு கிளம்பி போயிடுவாங்க. நமக்கு தெரியும் மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. நீங்க மக்கள்கிட்ட போயிட்டு மைக் எடுத்துட்டு நீங்க இந்த தடவை யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டா கூட பாதி பேர் சொல்ல மாட்டாங்க. 10ல 2 பேர் தான் பேசுவாங்களே. அப்ப நேரடியா ஒரு வீட்டுக்கே போயிட்டு நீங்க கட்சியில சேருங்கன்னு சொன்னா யாருங்க சேருவாங்க? அப்ப அந்த கட்சியில சேருங்கன்ற வார்த்தையை கூட சொல்லாம அப்படியே அவங்ககிட்ட வேற ஏதாவது ஒண்ணு கேட்டு ஏமாத்தி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதை தான் ஸ்டாலின் அவர் வந்து பெருமையா போடுறாரு, இத்தனை நாள் இத்தனை சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு.
1000 ரூபாய் அதுல மாசம் மாசம்.
மறுபடியும் மறுபடியும் 1000 ரூபாய் வந்துச்சுல, 1000 ரூபாய் வந்துச்சுல, இதுக்கு ஒரு கேள்வி பின்னாடி இருக்கு, நம்ம கேட்போம்.
முதல்ல இதை விடிய போறீங்க, பஸ் போறீங்க, ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ஸில் போய் தானே போறீங்க?
ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
அந்த அம்மா ஏதோ கேட்க வந்துருச்சு, பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா நீங்க என்ன ஓசி பஸ்ஸா விடுறீங்க, உங்க அப்பா வீடு காசா விடுறீங்கன்னு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா பேசினதை அவங்க காட்டல. இந்த வீடியோ பத்தி பேசியே ஆகணும். இந்த மாதிரி கேட்கிற திமுக காரங்கிட்ட நான் கேட்கிறேன், அவங்க ஃப்ரீ பஸ்ல போறாங்களா? அவங்களுக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்களா? இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? 1000 ரூபாய் திமுக அறக்கட்டளையிலிருந்து நீங்க எடுத்து கொடுக்குறீங்களா? இல்ல இலவச பஸ்ஸுக்கு டிக்கெட் வந்து திமுக எடுக்குதா, அரசாங்கம் எடுக்குதா, திமுக எடுக்குதா? நீங்க சேர்க்க வந்தது திமுக கட்சிக்கு ஆள் சேர்க்க வந்திருக்கீங்க. ஆனா அவங்க வாங்குற சலுகைகள் அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. இது என்னங்க இது பட்ட பகல் இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களோட தன்மானத்தையே வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி நீங்க வந்து ஃப்ரீ பஸ்ல போறீங்களா, பொன்முடி மேடையில ஓசி பஸ்ன்னு கேட்டதுக்கும் நீங்க வீடு வீடா போய் ஃப்ரீ பஸ்ல போறீங்களான்னு கேட்கறதுக்கும் வித்தியாசமே கிடையாது. அவங்க ஆமான்னு சொல்ல நேரத்துக்கு தள்ளப்படுறாங்க. எவ்வளவு மன கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க ஃப்ரீ பஸ்ல போறீங்களா, மாசம் 1000 ரூபாய் வாங்குறீங்களா, சரி அப்போ ஸ்டிக்கரை ஒட்டிக்கங்க. இப்போ அதை ஒட்டாதீங்கன்னு அவங்க சொல்லணும்னா எப்படி எடுத்துப்பாங்க? ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஆமான்னு சொல்றாங்க, ஒட்டிட்டு போறாங்க. எல்லாரும் கேட்பாங்களா? எல்லாருக்குமே வந்து ஒரு அரசியல் தெளிவு இருக்குமா? ஏங்க அது வந்து எங்க காசு தானே, அதில் தானே நீங்க வந்து பஸ் விட்டுருக்கீங்க, நாங்கள் அதில் தானே ஏறி போறோம், இல்லை எல்லாரும் பேசுவாங்களா? அப்போ ஒரு பாமர மக்களினுடைய அறியாமை இயலாமையை பயன்படுத்தி அவங்கள வந்து கட்சியில சேர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு கொடுமையான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல இப்படிலாம் ஒருத்தங்களை கட்சியில சேர்க்கிறதே ஒரு அருவருப்பான ஒரு விஷயம். இதை ஒரு பெரிய விளம்பரம் வேற பண்ணிக்கிறீங்க, வீடியோ வேற எடுத்துக்கிறீங்க. இப்போ அவங்க உண்மையிலேயே திமுக இல்லாம இருக்கலாம், அவங்க வேற ஏதாவது ஒரு கட்சிக்காரங்களா இருக்கலாம், கட்சி ஆதரவாளர்களா இருக்கலாம். நீங்க அவங்கள போய் இப்படி திமுக சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து அவங்களோட சோசியல் மீடியால வேற போடுறீங்களே, அதுல நியூஸ்ல வேற போட சொல்றீங்களே, இது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். முதல்ல முட்டாள்தனமா ஃப்ரீ பஸ்ல போறீங்களா, 1000 ரூபாய் வாங்குறீங்களா அப்படின்னு கேட்காம உண்மையிலேயே திமுக அரசோட திட்டங்கள் மக்களுக்கு பயனளிச்சிருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா போயிட்டு கட்டணமில்லா பேருந்து பயணம் பயனுள்ளதாக இருந்ததா, மக்களுக்கு பயனளிக்குதா, நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்படி கேளுங்க. அப்ப அவங்க அவங்களோட அனுபவத்தையும் சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு யூஸ் இருக்கா இல்லையான்ட்டு சொல்லுவாங்க. எந்த ஒரு தன்மான இழுக்கும் இல்லாம பதில் சொல்லுவாங்க. 1000 ரூபாய் இவங்க கொடுத்துட்டு இவங்க படுத்தக்கூடிய பாடு இருக்கே, அந்த பெண்கள்லாம் இப்படி நீங்க கேட்கறதுனால திருப்பி வந்து உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவாங்க நினைச்சு கூட பார்க்காதீங்க. இப்பெல்லாம் நீங்க கேட்கறதுனாலயே இவங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு என்ன பாடு படுத்துறாங்க பத்தியா, அடுத்த தடவை ஓட்டை மாத்தி போடுவேன்னு போட்டுற போறாங்க பாருங்க. சரி, அடுத்ததான் நம்ம இந்த வீடியோவோட ஒரு முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்துல ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட 80 லட்சம் பேர் சேர்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதுல கரூர்ல மட்டும் மொத்தம் இருக்கிற வாக்காளர்களை 41 விழுக்காடு வாக்காளர்களை திமுகவில் சேர்த்துட்டாங்க, திமுக உறுப்பினர்களை சேர்த்துட்டாங்களாம். சரி, அப்படி கரூர்ல மட்டும் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் ஒன்று மாட்டிருக்கு, அதை நீங்களே பாருங்க.
ஹலோ.
சொல்லுங்க.
பவுன்ராஜ் அவங்களா நீங்கள்?
ஆமாங்க.
பாண்டியன் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா, நம்மளது உறுப்பினர் கார்டு போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு சிங்கிள் ஓட்டுன்னு வருது இங்கே நீங்கள்.
ஆமாங்க.
ஏதோ ஒரு பொண்ணு திடீர்னு கால் பண்ணி ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ற மாதிரி சொல்லி உறுப்பினர் கார்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஒரு ஓட்டுன்னு வருது, நீங்க உறுப்பினர் ஆகிறீங்களான்னு கேட்கறாங்க. ஏங்க என்ன உறுப்பினர் அதெல்லாம் சொல்லலை, அடுத்து நடந்ததை பாருங்க.
ஓகே, நான் இது ஒரு ஓடிபி நீங்கள் பார்த்து சொல்லணும். நாங்கள் இங்கே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
எதுக்குங்க உறுப்பினர் கார்டு?
கரெக்டா கேட்டார். ஓடிபி சொல்லுங்கன்றாங்க. ஏங்க எதுக்குங்க ஓடிபி சொல்லணும்? திருட்டுத்தனமா ஃபோன் நம்பர் எடுக்கிறது, கட்சியில சேர்க்கிறதுக்காக ஓடிபி வர்ற மாதிரி அனுப்பி விட்டுற வேண்டியது. அவங்க எதுக்குங்க எங்களுக்கு ஓடிபி வருது, நாங்க எதுலங்க உறுப்பினராக சேரணும்னு கேட்டா அதுக்கு இந்த பொண்ணு ஒரு விளக்கம் சொல்லுது பாருங்க.
இது நான் நாளைக்கு பொருள் தராங்கல்ல, அதுக்கு அந்த கார்டு வச்சுருக்கவங்களுக்கு அப்படியே டக்குன்னு கொடுத்துட்டு அடுத்து அடுத்து போயிடும். அந்த டைம் அப்போ உங்களுக்கு ஆதார் கேட்குறதோ லைக் அந்த ரேஷன் கார்டு காமிங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
எந்த பொருளுக்குங்க?
என்ன பொருள் அதான் அவரும் கேட்கிறாரு.
எந்த பொருளுக்குங்க?
இப்போ எலெக்ஷன் வரப்போகுது 4 மாசத்துல.
ஆமாங்க.
அதுக்காக இப்போயே கார்டு போட்டு கொடுத்துருவோம்.
அவருக்கு புரியல, என்ன எலெக்ஷன்ல இருந்து என்ன பொருள் தர போறாங்க நம்ம கவர்மெண்ட்ல இருந்து யோசிச்சுட்டு இருக்காரு.
இப்போ எலெக்ஷன் வரப்போகுது 4 மாசத்துல.
ஆமாங்க.
அதுக்காக இப்போயே கார்டு போட்டு கொடுத்துருவோம். நடுவில் வரும்போது அந்த கார்டு வாங்கிட்டு வந்து கிஃப்ட்டுக்கெலாம் இதுக்காக
கிஃப்ட்
புரியலைங்க.
கிஃப்ட் வரும்லண்ணா.
எலெக்ஷனுக்கு கொடுக்குற பொருளுக்குங்களா?
ஆ ஆமா ஆமாண்ணா.
அதுக்கு கார்டு எதுக்குங்க? ஓடிபி எதுக்குங்க?
அந்த கார்டுல இப்போ வந்துட்டு உங்க ஓடிபி போட்டு கார்டு இப்போ உங்க ஓடிபி வாங்கினா தானே ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபோர்
கட்சியில
ரெஜிஸ்டர் உறுப்பு திமுக ஆள் சேர்க்கிறீங்க, உறுப்பினரை சேருங்க, அப்பதான் திமுக கொடுக்குற ஓட்டுக்கு கொடுக்குற பணம் வரும் அப்படிங்கிறத ஒரு லைன்ல ஓப்பனா சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு இதுக்கு சுத்தி வளைக்கணும்? அவர் கண்டுபிடிச்சாரு கடைசியில.
ஒரு குடும்பத்துக்கு கட்சியில உறுப்பினர் ஆகிறதுக்குங்கண்ணா.
கட்சியில சேர்றதுங்களா? இல்ல இல்லம்மா, வேற கட்சியில இருக்கேங்க.
அவரே கேட்டாரு கட்சியில சேர்றதுக்கு அதுதான் இப்படிலாம் பண்றீங்களா அப்படின்ட்டு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தவெக தமிழக வெற்றி கழகத்துல நிர்வாகி இருக்காரு. அவர்கிட்டயே போனை போட்டு திமுக சேருங்க, அதுவும் திமுகன்ற வார்த்தையே வரல வாயில இருந்து, ஏதோ ஒரு அரசு அதிகாரி பேசுற மாதிரி. இவரே கொஞ்சம் தெளிவானவராக இருந்திருக்காருங்க, அதனால என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கிறாரு. இதே ஒரு பாமர மக்கள்கிட்ட உங்களுக்கு தேர்தல் சமயத்துல பொருட்கள்லாம் வரும், அதெல்லாம் வேணா நீங்க ஓடிபி சொல்லுங்கன்னா சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதுக்கு பேர் பச்சையா ஏமாத்தி கட்சியில சேர்க்கிறது தானே. இதை தான் ஓரணியில் தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல காசு கொடுத்து வீடியோ போட வைக்கிறது, நேரடியாக வீட்டுக்கே போயிட்டு ஆம் இல்லை அப்படின்னு குஸ் காம்படிஷன்ல கேள்வி கேட்ட மாதிரி 2 கேள்விக்கு டிக் பண்ணிட்டு நீங்களும் கட்சியில் இணைஞ்சிட்டீங்கன்னு சொல்லி ஏமாத்துறது, போனை போட்டு நாங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஏமாத்தி ஆள் சேர்க்கிறது. இப்படி நீங்க மொத்தமா இத்தனை லட்சம் பேர் என்ன கட்சியில சேர்த்துட்டோம்னு சொல்லி காட்டி என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் ஒண்ணு கூட ஓட்டா மாறாது. நீங்க கட்சியில வந்து ஏற்கனவே 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறதா உங்களோட அபிஷியல் வெப்சைட்ல நீங்க போட்டிருக்கீங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி சேர்த்துட்டே இருந்தீங்கன்னா மொத்தம் 45 நாள் ப்ரோக்ராம் இது ஓரணியில் தமிழ்நாடு, அது முடியறதுக்குள்ள எப்படி 3 கோடி சேர்த்துடுவீங்க? அப்ப 3 கோடி உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு நீங்க எந்த கூட்டணியும் தேவையில்லை உங்களுக்கு. நீங்க தனியா நின்னீங்கனாலே தனிப்பெருமானா நீங்க ஆட்சி அமைச்சிடலாம். யாரோட தெய்வம் தேவையில்லை, காங்கிரஸ் வேண்டாம், விசிகா வேண்டாம், எந்த கட்சியும் வேண்டாம் நீங்க. அப்ப அந்த மாதிரி திமுக நிக்க போகுது அந்த தேர்தலில். இதுல நிறைவா வந்து ஒரே ஒரு வீடியோ கிளிப் மட்டும் பாத்துருங்க. அதை மட்டும் நீங்க பார்க்கலன்னா எனக்கு மனசே ஆறாது.
என்ன காரணத்துக்காக இப்ப திமுக திடீர்னு?
நான் எங்க அம்மா இது சார் காசு தராரு எனக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் போடுறாரு.
சார் காசு தராரு,
அதனால நான் அவருக்கு வந்து துரோகம் பண்ண மாட்டேன். எனக்கு தராரு, அவருக்கு நான் வந்து ஓட்டு
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
சார் 1000 ரூபாய் காசு தராரு, அதனால் நாங்க துரோகம் பண்ண மாட்டோம், சாருக்கே ஓட்டு போட்டுருவோம். யாருன்னா சார்னா நம்ம ஸ்டாலின் அவர்கள் தான். 1000 ரூபாய் வந்து அவர் கொடுக்குறாராம், அதனால துரோகம் பண்ணாம திமுக ஓட்டு போடணுமா? இதை திமுகவோட அபிஷியல் பேஜ்லேயே போடுறாங்க. திமுக கிட்ட இருந்து 1000 ரூபாய் காசு வாங்கிட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு மக்கள் மத்தியில் ரெஜிஸ்டர் பண்றாங்க. 1000 ரூபாய் வாங்குனீங்கல்ல ஓட்டு போடுங்க அப்படின்னு. ஏங்க, தேர்தல் டைம்ல வீட்டுக்கு வீடு இருட்டுல வந்து தலையில துண்டை போட்டுக்கிட்டு காசை கொடுத்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கும், வெளிப்படையா அரசு திட்டம் மகளிர் உரிமை திட்டம்னு சொல்லி 1000 ரூபாய் கொடுத்துட்டு எங்களுக்கு ஓட்டு போடாட்டி துரோகம்னு சொல்றதுக்கும் என்னங்க வித்தியாசம்? அப்போ நீங்க மகளிருக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்கறது லஞ்சமா கொடுக்குறீங்களா ஓட்டு போடுறதுக்காக? அவர்களோட உரிமைக்காகவோ இல்லை அவர்களோட வளர்ச்சிக்காகவோ நீங்க கொடுக்கலையா? இதுல இந்த அம்மா சொல்றாங்க காசை வாங்கிட்டு மாத்தி ஓட்டு போட்டா துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ கடந்த ஆட்சி காலத்துல ஜெயலலிதா வந்து மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் பயன்படுத்திய மாணவர்கள் இன்னைக்கு வாக்காளர்களா இருப்பாங்க, அதெல்லாம் பயன்படுத்திய இல்லத்தரசிகள் இன்னைக்கு அவர்கள் வாக்கு செலுத்துவாங்க. அப்போ அவங்கெல்லாம் திமுக ஓட்டு போட்டாங்கன்னா அது ஜெயலலிதாவுக்கு பண்ணக்கூடிய துரோகமா? இல்ல 2021 துரோகம் பண்ணிட்டாங்களா? துரோகத்துல தான் திமுக ஜெயிச்சிருக்கா?
என்னங்க லாஜிக் இது? இப்படிலாம் அவங்க தான் தெரியாம பேசுறாங்கன்னா அதை நீங்க போட்டு விளம்பரப்படுத்துறதுங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான கேவலமான மட்டமான விஷயம்னு நீங்க பாருங்க. இப்படி ஆள் சேர்த்துட்டு நாங்க இத்தனை லட்சம் பேர் கட்சியில சேர்த்துட்டோம், பழைய உறுப்பினர்களையும் ரிஃப்ரெஷ் பண்ணி மறுபடியும் ஒரு தடவை சேர்க்கிறோம், புதிய உறுப்பினர்களும் லட்சக்கணக்கான பேர் சேர்றாங்க அப்படின்னு ஊரே ஏமாத்தாத நினைச்சுக்கிட்டு ஸ்டாலின் அவர்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதை நான் மறுபடியும் சொல்றேன், ஸ்டாலின் அவர்களே, இந்த வீடியோக்கள் உங்க கண்களுக்கு படுதான்னு தெரியல. ஏன்னா உங்களையே இவங்க வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லி நடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இவங்களை நம்பாதீங்க. உங்க சுத்தி இருக்கக்கூடியவங்க சொல்ற எதையுமே நம்பாதீங்க. எல்லாம் ஏமாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கட்சிக்காரங்களை வேலை செய்ய விட்டுருக்காங்க. சந்தானம் சொல்லுவார்ல, பருத்தி மூட்டை குடோன்ல இருந்து தோட்டத்துக்கு போடு, தோட்டத்துக்கு குடோனுக்கு போடுங்கிற மாதிரி திமுக அமைச்சர்ல இருந்து கிளை செயலாளர் வரைக்கும் எல்லாரையுமே வேலை பார்க்க வச்சிருக்காங்க. அந்த வகையில கட்சிக்காரங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான வேலையா இருக்குமே தவிர பொதுமக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஓட்டு வரும், கட்சிக்கு புதுசா ஆள் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி கனவுலையும் நினைக்காதீங்க. நன்றி.